Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிம்மதி என்பது சுத்தமாக இல்லையே ஏன்? இந்த தலைப்பில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், பேசலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க வந்து ஒரு சில பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது எல்லா ராசியிலையுமே இருக்கிறாங்க. ஆனால் வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை வந்து பார்த்துட்டு வரீங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து ஒரு சில பேருக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு சில பேருக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதாவது பிரச்சனை இருக்கிறவங்கள விடுங்க. ஏன்னா வந்து தசாபுக்தி ரீதியாக அவங்க தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இருக்குது, அது அது சரி, அது ரிலேட்டடாக வந்து ப்ராப்ளம்ஸ் நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பிரச்சனையே இல்லாதவங்க, ஜ தசாபுக்தியில் ஜனனகால ஜாதகத்தில் பிரச்சனையே இல்லாத ஒரு சில நபர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே வந்து ஏழரை சனி முடிஞ்சதா, ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் ஒரே நல்லது கூட நாங்கள் நடக் நடக்கலை அப்படின்னு ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக தான் நல்லது எதுவுமே நடக்காமல் இல்லை, நடந்துச்சு, நிறைய நல்லது நடந்துச்சு. ஆனால் வந்து என்னன்னா எங் அதான் நிம்மதியே இல்லை, அனுபவிக்கவே முடியல, அது என்ன பிரச்சனைனே எங்களுக்கு தெரியல, உண்மையாகவே சொல்லணும்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, ஆனாலும் நிம்மதி இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லி வந்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கான ஒரு பதிவு தான். இதை பற்றி நான் அது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். சோலார் புயலை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது சோலார் புயல் அப்படின்னு சொல்லலாம், சோலார் ஃப்ளேர்ஸ்ன்னு சொல்லலாம், சூரிய புயல்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சூரியனால் இருந்து வரக்கூடிய வெப்பம் அல்லது ஒளித்துகள் அல்லது போட்டான்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு சமநிலை வந்து தவறுது. ஒரு சமநிலை தவறுது அப்படி மீன்ஸ் என்னென்னா, ஒரு நார்மலாக போக வேண்டிய விஷயம் நார்மலாக போகாமல் ஏற்ற இறக்கமாக போகுது. அது ஏதோ ஒன்று, ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அதாவது இந்த சோலார் புயல்னால் என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல நேரத்துலையுமே பெரிய நன்மைகள் எதுவுமே நடக்கலை. ப்ளஸ் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே வந்து தொந்தரவாக தான் இருக்குது அப்படின்றது தான். முதல்ல சோலார் புயல் வந்து எப்பத்துலேருந்து நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நடக்குது. சித்தர்களின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ஆறு வருடங்கள். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஆறு வருடங்கள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் twenty twenty two twenty twenty five இது வரைக்கும் சிக்ஸ் இயர்ஸ். இந்த சிக்ஸ் இயர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சோலார் புயலோட காலகட்டம் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப பீக்கில் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்து twenty twenty four twenty twenty five வந்து ரொம்ப பீக், ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சித்தர்களோட. அதாவது வேதாந்தம், சித்த வேதாந்தம் சித்தாந்தம் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஐருங்க, இந்த மந்திர ஜபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்கிறதெல்லாம் வேதாந்தம். அடுத்து இது வந்து முக்கியம். இதை விட முக்கியமானது சித்தாந்தம். ஓகேங்களா? சித்தாந்தம் அப்படின்னா சித்தர்களின் கூற்று, சி அதாவது யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள், குண்டலினி ஏழு சக்கரம், இது எல்லாமே வந்து சித்தாந்தம். ஸோ சித்தாந்தத்தின் கூற்றுப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆறு வருஷம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். இதனால தான் வந்து இந்த லாக்டவுன் டைமில் லாக்டவுன் அறிவிச்சது, இந்தியாவே மூடினது எல்லாமே அது ஒரு எஃபெக்ட் தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரொம்ப பீக்கில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை பற்றி பெருசாக அதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ பன்னெண்டு ராசிக்காரர் ராசியில் ரிஷப ராசிக்காரர்கள் தான் இப்போ ரொம்ப எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குன்னு வந்து சொல்லலாம். அதாவது ரிஷபத்துக்கு ரெண்டில் குரு, ரிஷபத்துக்கு பத்தில் ராகு, நான்குல கேது, பத்தில் ராகு, இதுவும் ரொம்ப சூப்பர். ரெண்டில் குருவும் ரொம்ப சூப்பர், நான்கில் கேது பத்தில் ராகுவும் ரொம்ப அருமையான விஷயம். இருக்கிறதுலே லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல சனி. ஓகேங்களா? இதுவும் அது அருமையான விஷயம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் தான் இருக்கிறதுலே வந்து பன்னெண்டு ராசியில் வந்து ரொம்ப அருமையான ஒரு டைம் இருக்கக்கூடிய, கோச்சார பலன்கள் அருமையாக இருக்கக்கூடிய முதல் நிலையில் மூணு கிரகமும் சாதகமாக வராது, அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. சனி, ராகு, கேது, குரு மூணுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சாதகமாக வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்குமே வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், உடம்பு உடல் பிரச்சனை, ப்ளஸ் வந்து ஃபினான்ஷியலாக எங்கேயாவது கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்க ஜாதகத்துக்கு ஏற்பபடி கொஞ்சம் கூடும், கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். ஆனால் வந்து தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து கெடுதல்கள் இருக்க தான் செய்கிறது. இது எதனால் அப்படின்றது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ சோலார் புயல்கள் இது நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோவில் தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இதை பற்றி வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதை இப்போயும் சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் அதை பார்க்கல, அதனால தான் நான் வந்து மறுபடியும் இந்த வீடியோ வந்து மேட் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ வந்து கேட்குறவங்க எல்லாருக்குமே வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், கடுமையான பலன்கள் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து இந்த வருஷம் வரைக்கும் தான். எப்போ சார் சரியாகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜனவரியிலிருந்து ஏப்ரலுக்குள்ளே நிச்சயமாக இந்த சோலார் புயலோட தாக்கம் குறைந்துவிடும். பொங்கல்லேருந்து குறைய ஆரம்பித்து ஏப்ரலுக்குள்ளே நிச்சயமாக குறைஞ்சிடும். அதாவது தமிழ் நியூ இயர்க்குள்ளே, சித்திரை மாதத்துக்குள்ளே நிச்சயமாக வந்து இந்த சோலார் புயலோட எஃபெக்ட் வந்து நிச்சயமாக குறைஞ்சிரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. இது என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து சில ஒரு சில பேர்லாம் வந்து இருக்குது. அதாவது பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாமே இருக்கிறாங்க. அதாவது பணம்னா பணம் மட்டுமே சொல்லலை, அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் கிடையாது, ரொம்ப நல்லா இருக்காங்க. ஹெல்த்தும் பார்த்திங்கன்னா அவங்க நல்லா சரியாக பார்த்துக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன், ஆனாலும் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்லி அதை அது மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ ஜனனகால பலன்கள், ஜாதக பலன்கள் எதுவுமே நடக்காதா சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதை பொறுத்து தான் நடக்கும். அதாவது கூடும், ப்ராப்ளம் கூடும், இல்லை குறையும். ஸோ அதை வச்சு தான் வந்து நன்மைகள் நடக்கிறது எல்லாமே. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்தோட இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் ரொம்ப நாள் கழிச்சு. அதாவது ஆஃப்டர் ஏழரை சனிக்கு அப்புறம் ஒரு பெரிய நன்மைகள், நிம்மதியான வாழ்க்கையை வந்து இன்னும் நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்றது தான் உண்மை. நிச்சயமாக அடுத்த வருடம் நீங்கள் அதை பார்க்க முடியும். இது வந்து எப்படி பாதிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சூரியனோட ஒளி அதில் வர அதுலேருந்து வரக்கூடிய இறை துகள் அப்படின்றது வந்து உங்களுடைய நரம்பு மண்டலத்தில் போய் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் வேக வேகமாக வேலை செய்யுது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அது உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது தான் அனுபவிக்க அனுபவிக்க வேண்டியது வேக வேகமாக நடக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இப்போ நடக்கலை, இது முன்னாடியே சொல்லிட்டு போனது தான். இது ஒன்றும் புது கதையெல்லாம் கிடையாது, புது விஷயம்லாம் கிடையாது. அதாவது கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க, ஜீசஸ் is coming அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இயேசு வருகிறார் அப்படின்லாம் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. வள்ளலார் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கதவை மூடும்போதே நான் வந்து இந்த மாதிரி இத்தனை நாழிகை கழித்து வருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. நாழிகைன்னா வெறும் இருபத்தி நாலு வருஷம்தான், இருபத்தி நாலு நிமிஷம்தான். ஆனால் அவர் வேற ஒரு விஷயமா சொல்லிட்டு போ வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு வருஷம் கழிச்சு நான் வருவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த உருவத்தோடலாம் வரமாட்டாங்க. இயேசுநாதர் வந்து அதே இயேசுநாதர் தாடி வச்சுட்டுலாம் வந்துட்டு இருக்க மாட்டார். ஓகேங்களா? அதே மாதிரி வள்ளலார் வந்து வெள்ளை இது போட்டு திருப்பி அதே மாதிரிலாம் வந்துட்டு இருக்க மாட்டார். அதாவது அங்கே எல்லாமே ஒளியாக மாறிவிட்டார்கள். ஓகேங்களா? அந்த ஒளி தான் இறைவன், அந்த ஒளி ரூபமாக தான் வருகிறார்கள். அந்த மாதிரி வந்து சூரியனிலிருந்து அந்த ஒளியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் வந்தால் நமக்கு நல்லது தான் சார் நடக்கணும், அப்புறம் ஏன் சார் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து கேட்க கேட்கறது இல்லை. அதாவது இறைவன் வந்தால் எதெல்லாம் நீங்கள் இல்லையோ அதெல்லாம் சுட்டெரிக்கப்படும்.
நீங்கன்றது உள்ளே இருக்கிற அந்த ஜோதி தான். உங்களுக்குள்ளேயும் ஒரு ஜோதி இருக்குது, அதுதான். அதை சுற்றி இருக்கிற கர்ம வினைகள் எல்லாமே வேக வேகமாக வந்து சுட்டெரிக்கப்படும், வேலை செய்யும், அதை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுதான் வந்து நான் அந்த ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. இதில் இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் ரொம்ப பெரிய அளவில் ப பலன்களை கொடுக்கும். ப்ளஸ் யோக பயிற்சிகள் பண்ணால் டக்கு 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 டக்குன்னு ஏறிடும். கீழே இருக்கிற குண்டலினி நீங்கள் வந்து இப்போ யோக பயிற்சிகள் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த டைமில் பண்ணும்போது அந்த மணிப்பூரக ச சக்கரா டக்கு டக்கு டக்குன்னு ஏறிடும். மூலாதாரத்துலேருந்து வேக வேக வேகமாக உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும். ஸோ அது வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்கன்றது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எது எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்தோட உங்களுக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், கவலை வேண்டாம். ஜனவரியிலேருந்து பொங்கல்லேருந்து நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு, உங்களுக்கும் நடக்க ஆரம்பிக்கும். ஏப்ரலுக்குள்ளே நிறைய விஷயங்கள் மாறும். அது எல்லாமே நல்ல மாற்றங்கள் தான், தவறு எதுவும் இல்லை. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைதியான பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அப்படின்றது நிச்சயமாக வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மனதை தள தளர விட வேண்டாம். இது வந்து சும்மா ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். உங்களுக்கு வந்து இருக்கிற விஷயத்த நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இருக்கிற விஷயத்த தான் நான் சொல்லியிருக்கேன், புதுசாக எதுவும் நான் சொல்லலை. ஸோ அதனால் வந்து இது ஒரு சாதாரண விஷயம் தான். இதை போட்டுக்கிட்டு நம்பிக்கையை தளர விடாமல் உங்கள் வேலைகளை கரெக்டாக பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும் வேணான்றதில் தெளிவாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு உங்கள் உடம்ப நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போதைக்கு நல்லா பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் அதுவாகவே கண்டினியூ ஆகும், பயப்பட வேண்டியதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.